Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற News என்னென்னா, jayalalithaa முன்னாள் முதல்வர் வந்து தமிழ்நாட்டில் jayalalithaa அவர்கள் எல்லாருக்குமே தெரியும். jayalalithaa அவர்களுடைய நகைகள், பணங்கள் இதெல்லாம் வந்து கவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட மதிப்பு நம்ம எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ரிசர்வ் பேங்க்குக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க நம்ம பார்க்கலாம். இது குறித்து வந்து கர்நாடகா மாநிலத்து கோர்ட்டில் என்ன வந்து சொல்லியிருக்காங்க நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்கறதுனால நம்ம News சேனலை பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்க்கும்போது இவ்வளோ நகையா, இவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருக்கோம், நம்மளே வந்து ஒரு ஷாக்காக ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்படுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை வந்து தமிழக முதலமைச்சராக வந்து jayalalithaa வந்து செயல்பட்டப்போ வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வந்து குவிச்சதா அவர் மீது வந்து புகார் வந்து எழுந்திருக்கு. இது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருஷம் பார்த்திங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸார் வந்து அவங்க வீட்டில் வந்து சோதனை நடத்தியிருக்காங்க. இந்த சோதனையில் இருபத்தி ஏழு கிலோ தங்கம், வைர நகைகள், ஏழ்நூறு கிலோ வெள்ளி பொருட்கள், பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு புடவைகள், ஏழ்நூற்றி ஐம்பது ஷூக்கள், தொண்ணூற்றி ஒரு வாட்சுகள், இது எல்லாமே வந்து சொத்து ஆவணங்கள் வந்து பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிபிஐ சிறப்பு கோர்ட்டில் உத்தரவை எதிர்த்து ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் வந்து ஜே தீபா, ஜே தீபக் இவங்க வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதில் jayalalithaa வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் உயிரிழந்த நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள், சொத்துகள் எல்லாமே வந்து எங்கள் கிட்ட வந்து ஒப்படைக்க வேண்டும் என வழக்கு தொடர்ந்திருக்காங்க. ஆனால் இந்த வழக்கை வந்து கர்நாடகா ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் கருவூலத்தில் இருக்கிற ஜெயலலிதாவின் தங்க, வைர நகைகள், சொத்து ஆவணங்கள், வெள்ளி பொருட்கள் உட்பட எல்லாமே வந்து தமிழக அரசு கிட்ட ஒப்படைக்கிற பணியை வந்து கர்நாடக அரசு வந்து தொடங்கியிருக்காங்க. மொத்தம் நானூற்றி எண்பத்தி ஒரு வகையான நகைகள் வந்து இருந்திருக்கு. இதில் மதியம் ரெண்டு மணி வரைக்குமே நூற்றி ஐம்பது வகையான நகைகள் வந்து சரிபார்க்கப்பட்டு தமிழக அரசுக்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. எண்ணிக்கைப்படி நகைகள் எல்லாமே சரிபார்க்கப்பட்டிருக்காங்க. அதோட எடை வந்து அந்த தங்கம் அந்த வைரம் தானா அப்படின்னு ஆய்வு செஞ்சு வழங்கப்பட்டிருக்காங்க. இந்த விலை மதிப்பு மிக்க நகைகளை கொண்டு செல்ல தமிழ்நாட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவி கமிஷனர், ரெண்டு இன்ஸ்பெக்டர்கள், ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட முப்பது போலீஸார் வந்து பெங்களூருக்கு வந்திருக்காங்க. இந்த பணிகள் வந்து மாலை ஆறு மணி வரைக்குமே நடைபெற்றிருக்கு. மொத்தமாக நானூற்றி எண்பத்தி ஒரு வகையான நகைகளில் இரநூத்தி தொண்ணூறு நகைகள் வந்து எடையளவு வந்து மதிப்பீட்டு பணி வந்து நேற்று நிறைவடைஞ்சிருக்கு. மீதி உள்ள நூற்றி தொண்ணூற்றி ஒரு நகைகள் வந்து கர்நாடக கருவூல அலுவலகத்தில் கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு மீதமுள்ள நகைகள்லாம் நீதிபதி முன்னிலையில் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பணிகள் வந்து தற்போது வந்து முடிவடைஞ்ச நிலையில் நானூற்றி எண்பத்தி ஒரு வகையான நகைகள் வந்து தமிழக அரசு அதிகாரிகிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகள், வைர நகைகளோட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏக்கர் சொத்து ஆவணங்களும் வந்து கர்நாடக கருவூலத்திலிருந்து தமிழக லஞ்ச ஒழிப்பு துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. தங்க ஆபரணங்கள் உரிய மதிப்பீடு வந்து செஞ்ச பிறகு ஆறு பெட்டிகளில் ஒப்படைக்கப்பட்டதாகவும் கர்நாடக அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து கிரண் ஜவார்கி தெரிவிச்சிருக்காங்க. அதில் ஒன்று புள்ளி ரெண்டு கிலோ எடையுள்ள ஒட்டியாணம், ஒரு கிலோ எடையுள்ள கிரீடம், அறுபது கிராம் எடை கொண்ட தங்க பேனா, தங்க வாள், தங்க வாட்ச், jayalalithaa முகம் பொறித்த தங்கத்தட்டு ஆகியவை எல்லாமே வந்து இருந்ததாக அவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மாநில அரசுக்கும் ரிசர்வ் வங்கிக்கும் என்னென்னலாம் திருப்பி அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைரக்கற்கள், மரகதங்கள், ரூபி போன்றவற்றால் பதிக்கப்பட்ட சில தங்க நகைகள், இது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழாயிரம் கிராம் எடையுள்ள மூன்று வெள்ளி பொருட்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த உரிமம் பெற்ற மதிப்பீட்டாளர்கள் இந்த நடைமுறையில் ஈடுபட்டிருக்காங்க. திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட பொருள்களில் ஒன்று புள்ளி ரெண்டு கிலோ தங்க எடையுள்ள இருக்க இடுப்பு பட்டை, அதாவது ஒட்டியானம், ஒன்று புள்ளி அஞ்சு கிலோ தங்க வாள் மற்றும் ஒரு தங்க பேனா இதெல்லாம் வந்து அடங்கியிருக்கு. இந்த பொருட்கள் எல்லாமே ஜெயலலிதாவோட மதிப்பு மிக்க உடைமைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பறிமுதல் செய்யப்பட்ட புடவைகள், செருப்புகள் இது எல்லாமே வந்து திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. ரூபாய் ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாய் மற்றும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூற்றி பதினாலு ரூபாய் மதிப்புள்ள பழைய ரூபாய் நோட்டுகளும் கருவூல பெட்டிகளில் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இந்த ரூபாய் நோட்டுகள் எல்லாமே பண மதிப்பிழப்பு செய்யப்பட்டதால் இந்த ரூபாய் நோட்டுகளை மாற்றிட்டு செல்லுபடியாகும் பணத்தை தமிழக அரசுக்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி நீதிமன்றம் வந்து ரிசர்வ் பேங்க் கிட்ட கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னை, தஞ்சாவூர், செங்கல்பட்டு, திருவள்ளுவர், திருவாரூர், தூத்துக்குடி எல்லா இடங்கள்லையும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் இருந்த ஆறு நிறுவனங்கள் பெயரில் இருக்கிற சொத்துகள் எல்லாமே பறிமுதல் செஞ்சுருக்காங்க. சம்மந்தப்பட்ட மக்கள்கிட்ட உணர்வுகளை கருத்தில் கொண்டு அதை வந்து ஏலம் விடுவதற்கு பதிலாக பொது நோக்கங்களுக்காக பயன்படுத்த தமிழக அரசு வந்து நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. இந்த சிறப்பான புலனாய்வு குழுவில் காவலில் இருக்கிற ஒரு சொகுசு பேருந்து நீதிமன்றத்தில் உத்தரவிட்டபடி ஏலம் வந்து விடப்பட்டிருக்கு. அதில் இருக்கிற தொகையை தமிழ்நாடு கருவூலத்தில் டெபாசிட் வந்து செய்யப்பட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மற்றும் மூன்றாவது குற்றவாளிகளாக செலுத்திய ரூபாய் இருபது கோடி வந்து அபராதத்தில் வழக்கை வந்து நடத்துவதற்காகவும் அவங்களோட சட்ட செலவுகளை ஈடு செய்வதற்காகவும் ரூபாய் பதிமூணு கோடியை வந்து கர்நாடக அரசுக்கு மாற்றும்படி நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. நீதிமன்ற உத்தரவின்படி பறிமுதல் செய்யப்பட்ட தங்க நகைகள் வந்து நில உரிமையாளர்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்கள் வந்து தமிழக அரசிடம் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அந்த பொருள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, வாள்கள், மணிக்கட்டு கடிகாரங்கள், பேனாக்கள் மற்றும் ஆயிரத்தி அறுநூற்றி ஆறு பிற மதிப்பு மிக்க பொருட்கள் வந்து உட்பட இருபத்தி ஏழு கிலோ எடையுள்ள பல்வேறு தங்க நகைகள்லாம் வந்து தமிழக அரசுக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சிறப்பு அரசு வழக்கறிஞராக இருக்கிற கிரண் ஜவாலி வந்து நீதிமன்ற உத்தரவின்படி தமிழ்நாடு ஊழல் கண்காணிப்பு அதிகாரிகள் முன்னிலையில் ஆய்வு செய்யப்பட்ட பின்னர் தான் இருபத்தி ஏழு கிலோ தங்க எடையுள்ள பொருட்கள் வந்து திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், மேலும் வந்து சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தில் சொத்துகள் எல்லா பத்திரங்கள் எல்லாமே தமிழக அரசுக்கிட்ட திருப்பி ஒப்படைக்கப்பட்டதாகவும், மூத்த காவல்துறை அதிகாரிகள் தலைமையில் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான பொருட்கள் வந்து ஆறு பெட்டிகளில் பலத்த பாதுகாப்பு கூட கூடிய நகரத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பறிமுதல் செய்யப்பட்ட புடவைகள் திருப்பி தரப்பட்டதாகவும், இதன் மூலம் வந்து பல தசாப்தங்களாக நிலுவையில் இருந்த ஒரு சர்ச்சை வந்து தீர்க்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியிருக்கார். ஜெயலலிதாவோட சொத்தா என்னென்ன பறிமுதல் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாயிரத்தி நாற்பது கிராம் எடையுள்ள நானூற்றி அறுபத்தி எட்டு வகையான தங்க பொருட்கள், வைரம் பதித்த நகைகள், ஏழ்நூறு கிலோ எடையுள்ள வெள்ளி நகைகள், எழுநூற்றி நாற்பது விலையுயர்ந்த செருப்புகள், பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு பட்டு சேலைகள், இரநூத்தி ஐம்பது சால்வைகள், பன்னிரெண்டு குளிர்சாதன பெட்டிகள், பத்து தொலைக்காட்சி பெட்டிகள், எட்டு விசிஆர்கள், ஒன்று வீடியோ கேமரா, நாலு சிடி பிளேயர்கள், ரெண்டு ஆடியோ டெக்குகள், இருபத்தி நாலு two in one tape recorder, ஆயிரத்தி நாற்பது வீடியோ கேசட்கள், மூன்று இரும்பு லாக்கர்கள், ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரொக்கம் மற்றும் பல பொருட்கள் வந்து பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இது எல்லாமே அரசிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கோட பின்னணி பார்த்திங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு பெங்களூரில் இருந்து சிறப்பு நீதிமன்றம் வந்து வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் ஜெயலலிதாவுக்கு நான்கு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனையும் ரூபாய் நூறு கோடி அபராதமும் விதித்திருந்தது. மேலும் பார்த்திங்கன்னா, பறிமுதல் செய்யப்பட்ட மதிப்பு மிக்க பொருட்கள் வந்து ரிசர்வ் வங்கியில் எஸ்பிஐ அல்லது பொது ஏலம் மூலம் வந்து விற்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. விற்பனையிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை அபராத தொகையுடன் சரி செய்ய வேண்டும். இதற்கிடையில் வந்து jayalalithaa வந்து இறந்திருக்காங்க. அதனால் ஜெயலலிதாவின் சொத்துக்களை வந்து அப்புறப்படுத்தி எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்த தகவல்கள் எல்லாமே கோரி ஆர்டிஐ வந்து ஆர்வலர் நரசிம்மமூர்த்தி வந்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. அதனால தான் எல்லா நகையிலும் மதிப்பீடு செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு தகுந்த அரசிடம் ரிசர்வ் பேங்கிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் எதனா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.